نحمده ونصلّي على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد نصركم الله ببدر وانتم أَدِلَّهُ فاتقوا الله لعلكم تشكرون صدق الله العظيم الله بين ترى الرلال انكي ربلان بري بدينيل بدر شهداء كرودين نيفنالوم نمودي المؤمنين என்று சொல்லுகிற முஸ்லீம்களின் தாயான அன்னை ஐஷா ரதியல்லாஹு தாலானு அவருடைய நாளும் இந்த ரெண்டும் இந்த ரமலானுடைய பதினேழில் நடந்திருக்கிறது பொதுவாக பத்ர் ஷோதாக்களுடைய இந்த நினைவு நாள் உலகம் முழுவதும் ரமலான் பதினேழில் அவர்களை நினைவு கூர்ந்து துவா செய்தலும் யாசின் ஓதுதலும் அவர்களுக்காக நன்மையை சேர்த்தலும் என்பது காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கிறது அன்பானவர்களே ரசூல்மார்களில் அல்லாஹ் முன்னூற்றி பதிமூணு பேரை தேர்வு செய்தான் உலக ரசூல்மார்களில் மொத்தம் முன்னூற்றி பதிமூணு பேர் சகாபாக்களிலும் லட்சக்கணக்கான சகாபாக்களில் அல்லாஹ் முன்னூற்றி பதிமூணு பேரை தேர்வு செய்தான் அவர்கள்தான் பத்ரு சகதாக்கள் அந்த முன்னூற்றி பதிமூணு சஹாபாக்களை வைத்துத்தான் உலகத்தில் இஸ்லாம் அவர்களை வைத்துத்தான் உலகத்தில் ஈமான் அவர்களை வைத்துத்தான் இன்றைக்கு இருநூறு கோடி முஸ்லீம்கள் ஈமான் இது அனைத்தும் அந்த முன்னூத்தி பதிமூணு பேர் என்கிற சஹாபாக்களுடைய தியாகத்தை மட்டுமே சாரும் இனி வரும் காலங்களிலிருந்து கியாமத்து வரை அந்த முன்னூத்தி பதிமூணு பேரு தான் இஸ்லாத்தினுடைய அஸ்திவாரமாக அடிக்கற்களாக அல்லாஹ் வைத்து அடிக்க இருக்கிறார் அவர்களுடைய ஈமானும் அவர்களுடைய போர் திறமையும் அவர்களுடைய வீரமும் அவர்களுடைய தியாகமும் உலகத்தில் எல்லோருடைய ஈமானை விடவும் அவர்களுடைய ஈமான் புனிதமானது எப்போதும் அதை முன்னுரிமையோடு வைத்திருக்கிறான் நமக்கு தெரியும் ஹிஜிரி ரெண்டு ரமலான் கடமையாகிறது கடமையான முதல் ரமலானுடைய வருஷத்தில் பதினேழாவது நோன்பு நோன்பு வைத்து கொண்டு சந்தித்த முதல் போர்க்களம்தான் இந்த பதிர்ப் போர்க்களம் இஸ்லாத்தில எத்தனையோ போர்கள் நடந்திருக்கிறது ஆனால் இந்த பதிரும் போருக்கு என்று அல்லாஹ் எப்போதும் ஒரு சிறப்பு வைத்திருக்கிறான் இந்த போரிலே கலந்து கொண்ட எல்லோருக்கும் யாமலுமாஷ்தோம் நீங்கள் விரும்பியதை எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் பதிரியின்கள் எல்லோரும் சொருக்கவாதிகள் என்று அல்லாஹ் ஆயத்திறக்கி வைத்து விட்டான் அவர்கள் எதை செய்தாலும் என்ன பாவம் செய்தாலும் அவர்களுக்கு அல்லாஹ் சொருக்கத்தை கடமையாக்கி விட்டான் என்கிற வசனம் பதில் சுகதாக்கருடைய தியாகத்தையும் அவர்களுக்கு அல்ல கண்ணியத்தையும் இந்த சொல்லிக் கொடுக்கும் அதாவது ரமலானுடைய முதல் ரமலானில் நோன்பு வைத்துக்கொண்டு கொண்டு இஸ்லாத்திற்காக வேண்டி முதல் போர் பதில் போர் இவர்கள் எதிர்ப்பது யார் என்றால் எல்லாம் சொந்த பந்தங்களை எல்லோரும் தங்களுடைய இரத்த பந்தங்களை யாரெல்லாம் இஸ்லாத்திற்கு வரவில்லையோ அவர்களுக்கு எதிராக பிடிக்கிறார்கள் நாம் யோசித்து பார்க்கிறோம் இந்த பதில் சொகதாக்கள் அவர்கள் கிட்டத்தட்ட இந்த போர் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு வந்தார்கள் இந்த போரில் இந்த முன்னூற்றி பதிமூணு பேர் அவர்கள் ஜெயித்தால் மட்டுமே அடுத்த கட்டத்திற்கு இஸ்லாம் நகரும் என்கிற ஒரு நிர்பந்தம் அதனால்தான் இந்த போருக்கு எவமுல் ஃபுர்கான் அது சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்தெறிவிக்கக்கூடிய நாள் ஏனென்றால் இதில் ஜெயித்தால் ஒன்று ஈமான் ஜெயிக்கும் தோற்றால் அல்லது ஈமான் தோற்றுக்கும் என்கிற ஒரு நிர்பந்தமான ஒரு நிலைக்கு கொண்டு வந்து அந்த போர் நடக்கிறது நபி சல்லாஹு அலைவசம் இப்படியே துவா செய்தார்கள் யா அல்லாஹ் இந்த முந்நூற்றி பதிமூணு பேர் இஸ்லாத்தினுடைய தியாகத்திற்காக வேண்டி இஸ்லாத்தினுடைய உண்டு ஈமானை பாதுகாப்பதற்காக அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதற்காக வந்திருக்கிறார்கள் இவர்களுக்கு நீ வெற்றியை கொடு ஹாதிக அன்சாபா இந்த எண்ணிக்கை உள்ளவர்களுக்கு இந்த முன்னூற்றி பதிமூணு பேருக்கு நீ விட்டால் தோல்வியை கொடுத்து விட்டால் அவர்கள் இதிலேபாகிவிட்டால் அரளிஅபதா நீ எந்த காலத்திலேயும் பூமியிலே உன்னை வணங்குவதற்கால் இல்லை புரிந்து கொள் என்று ஒரு காலத்தில் இப்ராஹிம் அலே இஸ்லாம் நெருப்பு குண்டத்தில் விழுகிற போது சொன்ன அதே வார்த்தையை அபிசவல் அஹூ அலை வசல்லம் சொன்னார்கள் இந்த முன்னூற்றி பதிமூணு பேர் ஜெயித்தால் மட்டுமே அடுத்த கட்டத்திற்கு இஸ்லாம் நகர்த்த முடியும் என்கிற ஒரு ஈமானிக்கும் ஒரு குஃபுருக்கும் இடைப்பட்ட அந்த போராட்டத்தில் இவர்கெல்லாம் தெரியும் அல்லாஹ் மலக்குமார்கள் மூவாயிரம் பேரை அனுப்பி வைத்தார் மூவாயிரம் பேர் அனுப்பி வைத்தார் இவர்கள் முந்நூற்றி பதிமூணு பேர் எதிரிகள் ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் கிட்டத்தட்ட மூணிலே ஒரு பெங்கு பேர்தான் சகாபாக்கள் போர் செய்வதற்கு வாகனம் இல்லை ஒட்டகம் இல்லை வாட்கள் இல்லை எதுவும் இல்லாமல் நிர்கதியாக அல்லாஹ்வை மட்டும் நெஞ்சிலே சுமர்ந்து கொண்டு ஒரு கூட்டம் அப்படி எதுவும் இல்லாமல் இருந்தும் கூட அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்தான் உலகம் முதல்லும் அதில்லாம் நீங்கள் ரொம்ப சொற்ப பேர் இருந்த போதும் பதிலே அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தான் என்று குரானில் ஆயத்து வருகிறது பொதுவாக மலக்குமார்கள் யாரையும் அடிக்க மாட்டார்கள் யாரையும் போர் செய்ய மாட்டார்கள் ஆனால் பதிலே வந்து நின்றார்கள் மனிதர்களிலே சகாபாக்களிலே பதிரியன்கள் இருப்பதை போல மலக்குமார்களுக்கும் அங்கே பதிரியன்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னாலே எப்போதும் பூமியிலும் சரி வானத்திலும் சரி எப்போதும் ஒரு கண்ணியம் உண்டு பள்ளிவாசலிலே தொலை வைப்பதற்கு பதிரியின்கள் இருந்தால் அவர்கள் தான் இமாமத்து செய்ய வேண்டும் அவர்கள்தான் தொலை வைப்பதற்கு முன்னால் வைப்பார்கள் மஷூரா என்றால் பதிரியின்கள் சொன்னால் அதவே மஷூராவின் கருத்தாக ஏற்கப்படும் அவரே தலைவராக ஆக்கப்படுவார் இன்னும் ஏதாவது பிரயாணங்களிலே போவதாக இருந்தால் பதிரியின்களை இருந்தால் அவர்களை அங்கே அமீராக வைப்பார்கள் இப்படி ஏகப்பட்ட மரியாதைகளை பதிலியின்களுக்காக வேண்டி சகாபாக்கல் செய்தார்கள் நீங்கள் நாடியதை அல்ல செயல்படுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிற ஒரு கருத்து பதிரியின்களுக்கு மட்டுமே கிடைக்கும் பதிரியின்கள் எல்லோரும் சொர்க்கவாதிகள் என்று சொன்னார்கள் சல்லா அலிசல்லாம் ஏன் தெரியுமா இவர்கள் தங்களுடைய உயிரையும் தியாகம் செய்வதற்கு அவர்கள் துணிந்து விட்டார்கள் ரமலானிலே முதல் போர் அவர் அல்லாவிற்காக வேண்டி அத்தனையும் தியாகம் செய்தார்கள் அது மாத்திரமல்ல உலகத்தில் கலிமாவினுடைய அந்த தாக்கம் பார்க் பதில பார்க்கிறோம் கிட்டத்தட்ட முன்னூத்தி பதிமூணு பேர் இங்க ஆயிரம் பேர் எல்லாமே அங்க எதிர்த்தரப்பில் இருக்கிற எல்லாமே என்னன்னா எல்லாமே அத்தா இங்க மகன் இருக்கிறாரு அங்க அத்தா இருக்காரு இங்க அத்தா இருக்காரு அங்க மகன் இருக்கிறாரு இங்க சகல இருக்கிறாரு அங்க மாமனார் இருக்கிறாரு இப்படி ஒரு குடும்பத்திற்குள்ளாக எதிராக ஈமானுக்கும் குஹூருக்கும் மத்தியில் ஒரு நடைபெற்ற போர் ஹவுபக்கரது எல்லாம் இங்க சகாபாக்கள் இங்க இருக்கிறாங்க அவர் மகன் அப்புறமா அங்க எதிரி படையில இருக்காரு அபு பய்திருத்த ஜர்ராக இங்க இருக்கிற இருக்கிறாங்க அவங்க அத்தா ஜர்ராக் அங்க இருக்கிறாரு தம்பி முசாப் இப்னு உமேர் ரதி அல்லாவத்துல இங்க இருக்கிறாங்க அவங்க தம்பி அபு அஜீஸ் அல் இப்னு உமேர் அவர் அங்க இருக்கிறார் இப்படி அத்த அம்மா மகனுக்கு மத்தியில அண்ணன் தம்பிக்கு மத்தியில இப்படி மாறி மாறி நின்று போர் செஞ்சாங்க நமக்கெல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா ஒரு தடவை அவுபக்கிறது எல்லா பின்னாடி அப்துல் ரம்மா அவருக்கு தன்னுடைய மகனார் முஸ்லீமானதுக்கு பிறகு பேசிக்கிட்டாங்க அப்போ அப்துல் ரம்மா ஏ என் வாளுக்கு கீழே பதிலில் நீங்கள் ஒரு அஞ்சாறு தடவை வந்தீங்க நான் வந்து அத்தாவாச்சே தகப்பனாராச்சேன்னு நான் உங்களை நான் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொன்னப்போ தான் அபுபுக்கரதியில் சொன்னாங்களாம் நீ ஏன் வாளுக்கு கீழே ஒரு தடவை கூட வரலை வந்திருந்தால் பதில்லேயே அவங்க கதையை முடிச்சுருப்பாங்க அதாவது ஒரு தகப்பனாராக இருந்தாலும் சரி தாயாக இருந்தாலும் சரி ஈமானுக்கு தாண்டி வருகிற போது நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்கிற ஒரு விடாப்பிடியான ஒரு ஒரு பவர் அந்த சகாபாக்களுக்கு இருந்தது அந்த பதிரியன்கள் சாதாரணமானவர்கள் அல்ல அவர்கள் ஒவ்வொருவர்களும் சொர்க்கவாதிகளுடைய முதல் தரத்திலே உள்ளவர்கள் அலஹி வசல்லம் பதிரியன்கள் குறித்து கண்ணியத்தோடு சொன்னார்கள் பதிரியின்கள் அவர்கள் எந்த காலத்திலையும் அவர்களுக்கு ஈமானை அல்ல நிரப்பப்படுத்தி விட்டான் பதிரியின்களை திட்டாதீர்கள் என்றெல்லாம் நிறைய வார்த்தை அந்த சகாபாக்கள் குறித்து இருக்கிறது அதே மாதிரி பதில் சகாபாக்களிலே கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பேர் ஷகீதானார்கள் அவர்களுடைய அடக்க ஸ்தலம பதில் மைதானத்திலேயே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுடைய உதவியும் கூட மலக்குகளை கொண்டு வந்தது நபிசல்லா அலேஸ்வளம் முன்கூட்டியே பதில் மைதானத்தில் வந்து சொன்னார்கள் வந்து இந்த இடத்தெல்லாம் குறித்தார்கள் குறித்து இங்கே அபு ஜெகல் முகுத் இங்கே உத்துபா இங்கே ஷைபா என்றெல்லாம் ஒவ்வொரு இடத்திலேயும் நபிசல்லா அலே செல்லம் மார்க் பண்ணி மார்க் பண்ணி சொன்னார்கள் சகாபாக்கள் சொல்கிறார்கள் நபிசல்லா அலே இங்கே எல்லாம் மார்க் பண்ணாங்களோ அங்கேயெல்லாம் அவங்கவுங்க கரெக்டாக விழுந்து போகத்தான் இருந்தாங்க மலக்குகள் அவர்களை கொன்றார்கள் என்றெல்லாம் பதிரியினுடைய சிறப்புகள் நிறைய உண்டு அப்படிப்பட்ட பதிரு சகாபாக்களை அவர்களுடைய தியாகம் அவருடைய மார்க்கத்திற்காக அவர்கள் அர்ப்பணித்த அந்த தியாகத்தை எல்லாம் நினைத்து நாம் அவர்களுக்காக வேண்டிய ஆசினு ஒதுகிறோம் எத்தனையோ சகாபாக்கள் அதில் எவ்வளவோ தியாகம் செய்தார்கள் அமருபனு ஹிஜாம் ஹிஜாம்னு சொல்லிட்டு ஒரு சகாபி அவர் பேரீச்சம்பலை சாப்பிட்டுட்டு இருப்பார் சாப்பிட்டு கொண்டிருக்கிற போது எல்லாருமே போருக்காக வேண்டி போவாங்க கேட்பார் என்னப்பா எங்கே போகிறீங்க இல்ல பதிலுக்கு போறோம் என்ன இவ்வளவு வேகம் போறீங்க பொறுமை போதும் பொறுமையா போலாம்ல இல்லை இல்லை பதில் வேகமாக நடக்கணும்னு சொல்லிட்டாங்க பதில் கலந்துக்கிட்ட எல்லோருக்கும் சொருக்கம்னு சொன்னாங்க அப்படியா சொர்க்கம்டா சொன்னாங்க யார் சொன்னார் ரசூர்லா உடனே அவர் சாப்பிட்டு கொடுத்த பேரு கீழே வச்சுட்டு போனார் அவரும் அங்கே ஷகிதானார் அவர் வீட்டுக்கு அவருடைய ஜனாசாக்கு அவருடைய செய்தி வருகிற போது அவர் சாப்பிட்ட பேருச்சம்பரத்தின் குட்டைகள் அங்கே இருந்துச்சுன்னு சொல்லி எழுதுகிறாங்க இப்போ அந்த அளவிற்கு மார்க்கத்திற்காக வேண்டி தியாகம் செய்தவர்கள் சாகிதபன் அபி வக்காஸ் அவருடைய தம்பி பதினாறு வயசு தான் ஆச்சு உனக்கு போர் கடமை இல்லை போட போட அனுப்பிச்சு வைக்கிறாங்க இல்லை நான் வருவேன் வருவேன்னு வந்தார் ஜாமான்களை தூக்கி கொண்டு வருகிறேன்னு வந்தார் கடைசியில் அவர் அங்கே ஷகிதானார் அதாவது மார்க்கத்திற்காக எதையும் இழப்பதற்கு நாங்கள் தயார் என்கிற கூட்டத்தில் ரமலானின நோம்பு வைத்து கொண்டு மார்க்கத்தில் முதல் போரை எதிர்கொண்ட பதில் ஷகாபாக்கள் அவர்களுக்காக வேண்டி உலகமெல்லாம் துவா செய்கிறது யாசின் ஓதுகிறது அப்படிப்பட்ட ஒரு நல்ல தருணத்தில் நாமும் தங்களை இணைத்துக் கொள்வோம் எல்லாம் இறைவன் பதில் ஷகாபாக்களுடைய துவாவை பெறக்கூடிய நன்மக்களாய் அவர்களுக்கு அல்லாஹ் எப்படி எல்லாம் உதவி செய்தானோ அதே போல் உதவியை பெறக்கூடிய மக்களாய் அல்லாஹ் நம்ம எல்லோரையும் பரிவானாக புரிவானாக ஐமீன் வாஹுர்தா ஹம்துல்லாஹ் ரபுல் அலமின்